வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வணக்கம். ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியார் அருளிய SKANTHA PURANAM ரேவதி கிருஷ்ணன் அவர்களின் குரலில் உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். இப்பகுதி இருபத்தி மூன்றில் உற்பத்தி காண்டம் திருக்கல்யாண படலம் அறுபத்தி ஒன்று முதல் தொண்ணூற்றி ஆறு உள்ள திருவிருத்தங்களை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் உற்பத்தி காண்டம் திருக்கல்யாணப் படலம். கிற்புருமாயை வல்ல கிரவுஞ்சவரையும் விந்த வெற்பதும் வன்மை சிந்த வில்வல நொடுவாதாவி கற்பனையகன்று மாயக் காவிரி நீத்தத்தோடு முற்பகல் படர்ந்ததென்ன முனிவரன் தென்பாற்போனான். மறைபுகழ் வேள்வியாற்றும் மாவலி பலிகொள் காட்சிக்கு உரியவன் துணையாய் மற்றோர் குரலும் உண்டு ஆம் கொல் என்னா நெறியெதிரவுணர்த்தம் உள் ஒரு சிலர் நில்லாது ஓட சிறுமுனி வானம் நீந்திச் சிமய மாமலையம் புக்கான் முண்டகன் வலி கொண்டுற்ற மூவையில் அழிப்பான் முன்னி அண்டரும் புவனமுற்றுமாகிய கொடிஞ்சி மான் தேர் பண்டொரு பதத்தால் ஊன்றி பாதலத்திட்ட அண்ணல் கொண்ட தொல்லுருவ முன்னிக் குறுமுனி அங்கண் உற்றான். பொதியம் அது என்னும் வெற்பில் புனிதமா முனிவன் வைகத் துதி ஒரு வடபால் தென்பால் புவனியோர் துளை போலோப்ப அது பொழுது உயிர்களானோர் அணங்கு ஒரே அரணை ஏத்தி மதி மகிழ்ந்து அமர்ந்தார். தொல்லை வதுவையின் செய்கை சொல்வாம். கதும் என மலையம் தன்னில் கடமுனி சேரலோடு முதுமை கொள் இமயம் புக்க முனிவரும் சுரரும் தேர்ந்து மதிமலி சடையம் அண்ணல் வரம்பு இல் பேரருளும் அன்னோன் பதமுறை வழிபட்டோர் தாம் பான்மையும் பரவலுற்றார். அங்கு அது பொழுது தன்னில் அரசனது இசைவாலெங்கள் சங்கரி ஐயை காப்ப சசி என்பாள் அடைப்பை ஏந்த கங்கைகள் கவரி வீச காளிகள் கவிகை பற்ற பங்கையமான் கைப்பற்றிப் பாரதி பரவ வந்தாள். வந்திடும் உலகை ஈன்றாள் வதுவையஞ்சாலை நண்ணி அந்தமோடு ஆதி இல்லான் அடிகளை வணங்க முன்னோன் முந்து ஒரு தவிசின் தன்பார் முற்றிழை இருத்தி என்ன இந்திரை முதலோர் யாரும் ஏத்திட இருந்தாளன்றே.
இருந்திடும் எல்லை தன்னில் ஏலவார் குழலி என்னும் கரும் தடம் கண்ணினாளை கண்ணுதல் பராபரர்க்கு விரைந்து அருள் செய்ய உன்னி வேந்தனது இசைவான் மேனை பெரும் தடம் புனலும் சந்து மலர்களும் பிறவும் தந்தாள். தருதலுமிமயத்தண்ணல் தாழ்ந்தனன் இருந்து தேவி சிரக நீர் விடுப்பாதி திருவடி விளக்கிச் சாந்தம் விரைமலர் புனைந்து நின்ற வியன் கடன் பலவும் செய்து பொறுவரு மகிழ்ச்சியோடு பூசனை புரிந்தான் மாதோ. பூசனை புரிந்த பின்னர் புவனம் ஈன்றாடன் கையை பாசமது அகன்ற தொல்சீர்பரஞ்சுடர் கரத்துள் வைத்து நேசமோடு அளித்தேன் என்னா நெடுமறை மனுக்கள் கூறி வாசனல் உதகம் உய்த்தான் மருகன் என்று அவனை உன்னி. எங்கு உள பொருளும் கோளும் ஈதலும் தானே ஆகும் சங்கரன் உலகம் எல்லாம் தந்திடும் கன்னி தன்னை மங்கள முறையால் கொண்டான் மலை மகன் கொடுப்ப என்றால் அங்கு அவனின் அருளில் நீர்மையார் அறிந்து உரைக்கற்பாலார். ஆனதோர் அமயம் தன்னில் ஆடினர் அமரர் மாதர் கானமது இசைத்தார் சித்தர் கந்தருவத்தரானோ ஏனைய இருவர் தாமும் ஏழிசை கீதம் செய்தார் வானவர் முனிவர் யாரும் மறைகளை அறையல் உற்றார். அல்லியம் கமலம் தன்னில் அறிவையும் புண்டரீக வல்லியும் மற்றுளோரும் மங்கலம் பாடலுற்றார். சல்லரி திமிலை காளம் தன்னுமை சங்கமாதிப் பல்லியமியம்பிச் சூழ்ந்து பாரிடத் தொகையோரார்த்தார். அதுபொழுது இமயத்து அண்ணல் ஆ பொழிந்து இட்ட தீம்பால் கதலி மா பலவின் தீய கனிவகை நெய் தேன் ஆதி மதுரம் ஆம் சுவையின் வர்க்கம் வரம்பில வீற்று வீற்று நிதிகொள் பாசனத்தில் இட்டு நிருமலன் முன்னுர் உய்த்தான். மறை நெறி இணையெல்லாம் மலைமகன் உய்த்து மற்றைய இறை இவை நுகர்தல் வேண்டும் எனத் தொழ இனிதே என்னா கரை மிடற்று அணிந்த மேலோன் கரத்தினால் அவற்றைத் தொட்டு ஆங்கு உரு பெரும் கருணை செய்தே உவந்தனம் கோடி என்றான். தொன்மை கொள்ளருளின் நீரால் துய்த்தனவாகத் தொட்ட நின்மல உணவை மன்னன் நேயமோடு அங்கண் மாற்றி இன்மலர் கந்தம் தீர்த்தம் இவற்றொடு ஒரு சார் உய்ப்ப நன்மகிழ்வோடு வேதாநாயகர்க்கு உரைக்கலுற்றான். படம் கிளர் சேடன் தாங்கும் பார்வி சும்பு உறையும் நீரார் அடங்கலும் மணம் செய் போதத்து அவ்வவர்க்கு அடுத்தது ஆற்றி நடந்திடும் ஒழுக்கம் எந்தை நடத்திடல் வேண்டும் மன்றர் சடங்கு இனி உளது முற்ற தன்னளி புரிதி என்றான். என்னலும் முறுவல் செய்தே இறை அருள் புரிய வேதன் வன்னியும் அதற்கு வேண்டும் பொருள்களும் மரபில் தந்து பொன்னொடு புகரும் ஏனை முனிவரும் புடையில் சூழத் தன்னிகரில்லாமன்றச் சடங்கு எலாம் இயற்றல் செய்தான். அந்தணர் கரணமெல்லாம் ஆற்றியே முடிந்த பின்னர் தந்தையும் தாயுமாகி உலகெலாம் தந்தோர் தம்மை முந்துராயனும் பின்னர் முகுந்தனும் அதற்கு பின்னர் இந்திரன் முனிவர் வானோர் யாவரும் இறைஞ்சலுற்றார். அரனுடன் உமையாள் தன்னை ஆங்கு ஆவர் பணிதலோடும் உருகெழு நிலை உட்கொண்ட உருத்திரத் தலைவரானோர் பரிசனர் கணங்கள் யாரும் பணிந்தனர். அதன் பின்னாகக் கிரிவுரை இறைவன் மைந்தன் கேள்வொடு வணக்கம் செய்தான். தமது முன் பணிகின்றோர்களை தமக்கெல்லாம் ஈசன் தானும் உமையும் நல்லருளைச் செய்ய ஓர்ந்து இது பதம் என்று உன்னி இமகிரி புரந்த அண்ணல் ஈண்டு உரை நீரற்கெல்லாம் அமலனது உணவு மற்றும் அளிப்பன் என்று அகத்து உட்கொண்டான். ஆய்ந்திடுமறைகள் போற்றுமாதி தன் தீர்த்தம் போது சாந்த மொடவிகள் தம்மைச் சதுர்முகன் முதல்வானோர்க்கும் வாய்ந்திடு முனிவர் யார்க்கும் மற்றுளார் தமக்கும் மன்னன் ஈந்திடவற்றை அன்னோரி யாவரும் அணிந்துட்கொண்டார். ஆலமாமிடற்றோர்க்கு ஆன அமலமாம் பொருளை ஏற்றுச் சீலமோடு அணிந்துட்கொண்டு சிந்தையுள் மகிழ்ந்து நந்தம் மூலமாம் வினைகட்கு இன்றே முடி பொருங்குற்றதென்றார் மேலவர் அன்று பெற்ற வியப்பினை விளம்பல்லாமோ. அனையதோர் காலை தன்னில் அமலமாம் பொருள்கள் தம்மை பணிவரை இறைவன் தானும் பன்னியும் தமருளாரும் எனைவரும் அருந்தி மேல்கொண்டு எல்லையில் இன்பமுற்றார். வினைவலி ஒருவி மேலாம் வீடு பேரடைந்துளார் போல் தன் உரு கணவன் துஞ்சத்தாபத நிலையாளாகி இன்னலை அடைந்து வங் அங்கு உற்ற இரதி அவ்வெல்லை வந்து மண்ணுயிர் முழுதும் ஈன்ற மங்கையை மணந்த வள்ளல் பொன்னடி வணங்கித் தீயேன் புன்கணைத் தவிர்த்தி என்றாள். சீருரு கணவனில்லாள் செப்பிய மாற்றம் கேளா ஆருயிர் முழுதும் நின்றே அனைத்தையும் உணர்ந்து கூட்டும் பேரருள் உடைய நாதன் பேதூரல் மடந்தை என்னா மாறன் வந்து உதிக்கும் வண்ணம் மனத்திடை நினைத்தானன்றே. நினை தருமெல்லை தன்னில் நெடிய மான் முதலாவுள்ள அனைவருமருட்கையெய்த அழுங்கிய இரதி நோக்கி மனமகிழ் சிறந்து கார் காண் மஞ்ஞையிற்களிப்ப அங்கட் குனிசிலை கொண்ட மாறன் கொம்மெனத் தோன்றினானே. முன்பொடு தோன்று மாறன் முதல்வியோடிருந்த நாதன் பொன் புனை கமலத்தாள் முன் போந்தனன் தாழ்ந்து போற்றி என் பிழை பொருத்தி என்னை யாம் முன்னை முனியின் ஒன்றோ பின்பு அது தணிவது உள்ளம் பேதுரல் மைந்த என்றான்.
எரிபுனை நமது நோக்கால் இறந்த நின் உடலம் நீராய் விரைவொடு போயிற்று அன்றே வேண்டி நின்றதி என் நாட்கு உருவமாயிருத்தி ஏனை உம்பரோடு இம்பர்க்கெலாம் அருவினையாகி உன்றன் அரசியல் புரிதி என்றான். செய்வினை முறையால் ஈசன் சித்த சற்கு இணைய கூறி அவ்வவன் அரசும் சீரும் ஆணையும் பலியும் நல்கி மைவிழி இரதியோடு மன்னுதொல் புறத்துச் செல்ல மெய்விடை உதவ அன்னோர் விரைந்து உடன் தொழுது போனார். இரதியும் மதனும் ஏக இந்திர நீலத்திட்ட அரியணை இருந்த நாதன் அம்மையோடு இழிந்து தன்னேர் திருவுருவுடைய மேலோர் தேவர் மாமுனிவரானோர் பரவினர் செல்ல பூதற் பல்லியம் தெழிப்பச் சென்றான். மன்னுயிர்க்கு உயிராய் நின்றோன் மால் விடை ஏறி மாதைத் தன்னொரு பாங்கில் கொண்டு தழீஇக் கொடு நடத்திவானோர் தொல்நிலை அமைத்து செல்லத் துவன்றியே கணங்கள் சுற்றப் பொன்னியல் இமயம் தீர்ந்து வெள்ளியம் பொறுப்பில் வந்தான். அன்னதோர் காலை மாலை அயனை வெற்பரசை வேள்வி மன்னனை அமரர் தம்மை முனிவரை மாதரார்கள் என்னவர் தமையும் தத்தம் இடம் தொறும் ஏகும் வண்ணம் முன்னுற விடுத்தான் என்ப மூலமும் முடிவும் இல்லோன். அடுகனால் அவன் கூர்மாண்டன் ஆடகன் ஐயன் சிம்புள் வடிவினன் ஆதியான வரம்பு இலா ஒருத்திரர்க்கும் கடகரி முகத்தினார்க்கும் கணங்களில் தலைமையோர்க்கும் விடையினை உதவி ஐயன் வியன் பெரும் கோயில் புக்கான். ஏறு எனும் கடவுள் மீதில் இம்மென இழிந்து தன்னோர் கூறு உடை முதல்வியோடும் கோநகர் நடுவண் எய்தி ஆறு அணி சடையம் மண்ணல் அரியணைப் பீட மீதில் வீரொடு தொன்மையே போல் வீற்றிருந்தருளினானே. ஏ அன்பினர்க்கு எளிவந்துள்ள ஆதியம் பரமன் மாது தன்புடை ஆகச் சீயத் தவிசின் வீற்று இருத்தலோடும் துன்பு அகன்று இருபாலாகித் துவன்றிய உயிர்களெல்லாம் இன்பொடு போகமாற்றி இனிது அமர் உற்ற அன்றே.
மீண்டும் பகுதி இருபத்தி நான்கில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.